காதில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது, காது வலி இருக்குது, இல்லை வந்து காதில் வந்து சீ வருது, என்ன செய்கிறாங்க மக்கள் அப்படின்னா ஒரு மெடிக்கல் ஷாப் போயிட்டு ஏதாவது ஒரு ட்ராப்ஸ் எடுத்து ஊற்றிக்கிறாங்க. ட்ராப்ஸ் வந்து தாராளமாக கிடைக்கிது, எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கிது. அந்த ட்ராப்ஸ் வந்து யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இதுதான் வந்து இன்னைக்கான டாபிக். ஹாய், நான் உங்கள் drjanakiram பேசுகிறேன். இப்போது காதில் வந்து பல நோய்கள் ஏற்படலாம். ஒன்று வந்து காதில் மெழுகு பொருள் வேக்ஸ் ஏற்படலாம், இல்லை காதில் வந்து எக்ஸ்டர்னல் ஆட்டைட்டிஸ் அப்படின்னு கொஞ்சம் வீக்கம் ஏற்படலாம், செவிப்பறையில் ஓட்டை ஏற்படலாம், இல்லை காது வலி காரணம் வந்து சதை, காதில் சதை வளர்ந்து அதனால இருக்கலாம். இப்போ காதில் காளான் ஏற்படலாம். ஒன்னொன்றுக்கும் ஒவ்வொரு சொட்டு மருந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த மெழுகு பொருள் இருந்தால் நாங்கள் ஒரு விதமான சொட்டு மருந்து கொடுப்போம். அதே மாதிரி ஃபங்கஸ் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வேற சொட்டு மருந்து. ஸோ இப்போ நம்ம மெடிக்கல் ஷாப்பில் வாங்குறோம் அப்படின்னா அவர் பார்க்கறது இல்லை, காதை பார்க்கறது இல்லை, ஏதோ ஒரு சொட்டு மருந்து கொடுக்குறாரு. ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஃபங்கஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காளான் இருக்கு காதில், அதுக்கு வந்து நீங்கள் ஆன்டிபயோட்டிக் போட்டால் அது ஜாஸ்தியாயிரும், ஃபங்கஸ் ஜாஸ்தியாயிரும், வலி ஏற்படும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து காது வலி ஏற்படும், அதுக்கு போய் மெழுகு பொருளுக்கான ட்ராப்ஸை போட்டு விட்டுருவாங்க. சில பேர் அது தவிர எண்ணெயெல்லாம் ஊத்துறாங்க, காதுக்குள்ள எண்ணெய் ஊத்துறாங்க, முதல் வைத்தியமா வந்து எண்ணெய் ஊத்துறாங்க. அதெல்லாம் கண்டிப்பா வந்து தவிர்க்கணும். ஸோ காதுல வந்து சொட்டு மருந்து போடணுமா இல்லையா அப்படின்றத டிசைட் பண்றது ஒரு காது மூக்கு தொண்டை டாக்டர் தான். ஏன்னா எந்த வியாதி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் வந்து அந்த மருந்து கொடுப்போம். ஒரு சில வியாதிகளுக்கு நீங்கள் சொட்டு மருந்து போடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ட்ரை சென்ட்ரல் பர்ஃபரேஷன், அதாவது ஒரு செவிப்பறையில் ஓட்டை இருக்கு, அது ட்ரையா இருக்கு, அதில் கொண்டு போய் சொட்டு மருந்து போட்டால் நீங்கள் இன்ஃபெக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதனாலேயே பிரச்சனை வரலாம். குழந்தைங்க வந்து இந்த குளிர் சீசனில் வந்து பயங்கர திடீர்னு நைட் எழுந்துக்குது சார், குழந்தை வந்து பயங்கரமாக அழுது சார் அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா சளி பிடிச்சிருக்கும், சளினால காதுக்கும் மூக்கு நடுவில் வந்து ஒரு டியூப் இருக்கு, அது அடைப்பட்டு காது வலி ஏற்படும். அதுக்கு பேர் AOMனு பேரு. அந்த மாதிரி ஏற்பட்டால் நாங்கள் வந்து காது சொட்டு மருந்து கூட கொடுக்க மாட்டோம், மூக்கு சொட்டு மருந்து கொடுப்போம். என்ன கேட்குறாங்க, சார் ஏன் சார் காது வலிக்கு வந்திருக்கோம் மூக்கு சொட்டு மருந்து கொடுக்குறீங்க அப்படின்னா, அது வந்து ஏன் அப்படின்னா இந்த சளி வந்து சளினால அந்த டியூப் அடைப்பட்டுருது, அந்த tube which connects the nose and the ear, Eustachian tube. So நாங்கள் அந்த நோஸ் ட்ராப்ஸ் கொடுத்தா தான் வந்து அந்த காது வலி போகும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய இன்ட்ரிகேட் பாயிண்ட்ஸ் இருக்குது. தயவு செய்து ஒரு மெடிக்கல் ஷாப் போய் அந்த ட்ராப்ஸ் வாங்கி ஊற்றாதீங்க. அதே மாதிரி ஒரு டாக்டரை பார்த்துட்டு சப்போஸ் அவர் மூக்கு சொட்டு மருந்து போடணும் காது பிரச்சனைக்கு அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சில பேர் வந்து மூக்கு சொட்டு மருந்து யூஸ் பண்ணுறாங்க, அதை ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறாங்க, அதுவும் பண்ணக்கூடாது. எவ்வளோ நாள் யூஸ் பண்ணணும் அது எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஒரு டாக்டர்கிட்ட. வீடியோ பிடிச்சிருக்கா கண்டிப்பாக இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பட்டன் தட்டுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.